Welcome to my channel. இன்னைக்கு நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது ஒரு பொங்கல் குழம்பு. பொங்கலுக்கு அதாவது துவாதேசி துவாதேசிக்கு இதே மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. இப்போ அடுத்தாப்புல துவாதேசி வருது, அதனால வந்துட்டு இது பொங்கலுக்கு சேர்த்து இந்த குழம்பு இந்த மாதிரி வச்சுக்கலாம். அன்னைக்கு குழம்பு வச்சுக்கலாம். இது வந்து எல்லா காயும் பலகாய் குழம்பு. இதுக்கு பேர் வந்து பலகாய் குழம்புன்னு சொல்கிறது. இதில் வந்து என்னென்ன காய்கறி வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இங்கிலீஷ் காய்கறியும் போட்டிருக்கேன், நாட்டு காய்கறியும் போட்டிருக்கேன். கேரட்டு, இப்போ அதாவது முள்ளங்கி, சௌச்சவு, பாவக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அந்த மாதிரி எவ்வளோ காய்கறி உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அந்த மாதிரி. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி எந்தெந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். அதில் என்ன எல்லாத்தையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து கருணக்கிழங்கு, அதுவையும் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வேக வச்சு நறுக்கி தேவையான அளவு எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லா காய்கறியுமே இது தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் இதில் எல்லாமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். எல்லா காய்கறிலையும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த அருங்க முருங்கைக்காய், வாழைக்காய் எல்லா காயும் எடுத்திருக்கேன். அது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெண்டைக்காய், அதோட வெண்டைக்காய் வந்து முதல்ல தாளிச்சுக்கலாம். அதோட போட்டோம்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதனால் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது அதை தாளிச்சுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல்லு பூ பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் தக்காளி அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, அப்புறம் புளி தண்ணி. இது வந்து நான் வந்து இவ்வளோ பெரிய நல்லா ஒரு பெரிய உருண்டை, ஏன்னா காய்கறி நிறைய இருக்குது, அதனால் போட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நான் எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள்ட்ட தனித்தனியாக இருந்தால் தனித்தனியாக போட்டுக்கோங்க. நான் தனியாகவும் கொஞ்சம் மல்லி மல்லித்தூளும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த மல்லித்தூளும் தனியாக போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, பெருங்காயம் ஒரு ஒரு பிஞ்சு, அப்புறம் எண்ணெய் தேவையான அளவு. நான் வந்து பெரிய வெங்காயமும் கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி தக்காளியை வந்து கொஞ்சம் ஜூஸாக அடித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை அடித்து வச்சுருக்கேன், அது நசுங்க மாட்டேங்குது. அதனால் பாதி தக்காளி அதில் போட்டுட்டு ஒரு தக்காளியை இதில் அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு க கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து ஒரு குக்கரை காய வச்சு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம கா எண்ணெய் காய வச்சுருந்தோம், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு, சோம்பு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிருக்கோம். பெருங்காயம் கடைசியாக இறக்க இறக்க போகிறப்ப போட்டுக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு போடுறேன். அடுத்தது தக்காளி, அடுத்தது சின்ன வெங்காயம், அடுத்தது கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம், அரிச்சு வச்சிருக்க தக்காளி. இந்த தக்காளி எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகும் தட்டியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளி எல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வெண்டைக்காயை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட பாதி கொத்தமல்லி தழையை போட்டுக்கோங்க. போட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் ஒரு பிஞ்சு. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இந்த மஞ்சத்தூள் போ பச்சை வாசனை போனோடனே நம்ம மற்ற எல்லா காய்கறியும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெண்டைக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான பலகாய் பலகாய் குழம்பு, பொங்கல் குழம்புன்னு சொல்லலாம், துவாதேசி குழம்புன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். செட்டிநாட்டில் கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து பொங்கலுக்கு இந்த குழம்பு இல்லாமல் யார் வீட்லேயும் வந்து பொங்கல் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஃபேமஸான ஒரு குழம்பு இது. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பரங்கிக்காய் இது எல்லாம் சேர்த்து போட்டு வைக்கும்போது மொச்சக்காய், பட்டை பைத்தங்காய் எல்லா காயும் சேர்த்து போட்டு இந்த குழம்பு வைப்பாங்க. நான் இதில் மாங்கொட்டை கூட ஒன்று போட்டிருக்கேன். இந்த மாங்கொட்டை இருந்துச்சு, இந்த மாங்கொட்டை கூட ஒன்று போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மொச்சக்காய், அவரைக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். என்னென்ன காய்கறி இருக்கோ உங்கள்கிட்ட இருக்கிற காய்கறியை போட்டுக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி நிறைய காய்கறி இருந்துச்சு. அதனால் இதை வந்து இந்த குழம்பு இப்போவே வச்சிடலாம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது வந்து சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம வந்து குடிச்சு பார்க்க முடியாது. அதனால ஒரு நிதானமாக போட்டுக்கோங்க. அப்புறம் சாப்பிட போகிறப்ப மறுபடியும் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. செட்டிநாடு பக்கம் அந்த பலகாய் குழம்பு இல்லாமல் பொங்கல் வைக்க மாட்டாங்க, அவ்வளோ ஃபேமஸ். இதில் வந்து நீங்கள் துவரம்பருப்பு நல்லா கொலைய வேக வச்சு ஊற்றிக்கிறாந்தா ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு ஊற்றலை. அப்புறம் இப்போ புளித்தண்ணி ஊற்றிக்கிறேன், கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி.
உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இது நான் கொஞ்சம் காயெல்லாம் வேகணும், அதனால் நான் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் இதோட. இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா இப்போ வந்து இந்த காயை முங்குற அளவுக்கு த தண்ணி இருந்தால் போதும் வந்துட்டு. அப்போ தான் வந்து குழம்பு நல்லா திக்னஸாக நல்லா வரும் வந்துட்டு. இப்போ கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா குழச்சி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பச்சை வாசனை போயிடுச்சு, புளி வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த கருணக்கிழங்கு வேக வச்சுருக்க இந்த கருணக்கிழங்கு எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் இப்போ போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள், அதே எல்லாம் கலந்து அரைச்சது. அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஏற்கனவே ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வெல்லம் வெல்லம் ஒரு ஒரு கட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த புளிக்குழம்புக்கு அது ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா வந்து ஒரு காரசாரமாக ஒரு இதுவாக புளிப்பாகவும் ஒரு மாதிரி நல்லா இருக்கும் வந்துட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து வெல்லம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க, சும்மா ஒரு அளவு ஒரு துண்டு லேசாக போட்டுக்கோங்க. இது இப்போ வந்து நல்லா பச்சை வாசனை போனோன்னே குக்கரில் மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விடுங்க. அதுக்கப்புறம் விசில் அடங்கினோன்னா திறந்துட்டு ஒரு கொதி விட்டு நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சுருக்கேன். மூணு விசில் விட்டு அதுக்கப்புறம் விசில் அடங்கினதுக்கப்புறம் திறந்துட்டு ஒரு கொதி விடணும். அப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய இது குக்கர் வந்து விசில் நல்லா அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ காயும் நல்லா வெந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு கொதி விடணும். பாருங்கள், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயும் லேசாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். குழம்பு இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம காய் எடுக்க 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 குழம்பு வந்து இன்னும் திக்காகிக்கிட்டே வரும். அதனால் இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடைசியாக இறக்க போகும்போது பெருங்காயம் போட்டிங்கன்னா வாசமாக நல்லா இருக்கும் வந்துட்டு. இப்போ நான் ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் போட்டிருக்கேன்.
இது கொதி கொதிச்ச உடனே நம்ம வந்து டிஸ்பிளேக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய பலகாய் குழம்பு, அதாவது பொங்கல் குழம்பு, அதாவது துவாதேசி குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். இது வந்து சூப்பராக இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே அலங்காரத்துக்கு லேசாக மல்லித்தழை போட்டுக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். அதாவது பொங்கலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி துவாதேசிக்கும் இதே குழம்பு தான் துவாதேசிக்கும் வைப்பாங்க எல்லாரும். இந்த செட்டிநாட்டில் ரொம்ப ஃபேமஸான குழம்பு. எல்லாரும் வச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயின் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.